أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. எங்கள் இறைவனே, எங்களை உனக்கு வழிபடுகின்ற முஸ்லிம்களாக அவர்களை ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் சந்ததியிலிருந்து உனக்கு வழிபடுகின்ற ஒரு உம்மத்தை சமுதாயத்தை ஆக்கி விடுவாயாக. இன்னும் எங்களுக்கு எங்களின் வணக்க வழிபாடுகளை செயல்முறை முறைகளை அறிவித்து தருவாயாக. எங்களின் தௌபா மன்னிப்பை ஏற்று எங்களை மன்னித்தருள்வாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், மிக்க கிருபையாளன். ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் அழகிய நற்பாக்கியத்தையும் இன்னும் மறுமையில் அழகிய நற்பாக்கியத்தையும் வழங்கி நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. ரப்பனா அஃப்ரிஹ் அலைனா சபுரன் வதப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. நிராகரிப்பவர்களான இக்கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இன்ன இன்னி அஸ்அலுக ஈமானன் முஸ்தகீமா வஃபல்லன் தாயிமா வநலரன் ரஹ்மதா وعلما نافعا وأكلا كاملا وقلبا منورا وتوفيقا إحسانا وتوبة نصوحا وصبرا جميلا وأجرا عليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسعيا مشكورا وذنبا مقبولا ودعاء مستجابا وجنة الفردوس نعيما برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.